தொடர்ந்து மற்றும் ஒரு அண்மை செய்தி. தமிழகம் முழுவதும் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடி கம்பங்களை அகற்றும் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கொடிக்கம்பங்கள் அகற்றும் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை உயர்நீதிமன்ற அமர்வின் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், கொடிக்கம்பங்கள் அகற்றும் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருப்பதற்கு என்ன காரணம்? இது பற்றிய விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
உமா, நம்ம சில நேரங்கள்ல செய்திகள்ல பார்த்திருப்போம், தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற சாலைகள்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கொடி கம்பங்கள் திடீரென சாலைகளில் சாயும் போது ஏற்படக்கூடிய விபத்துக்கள், இப்படியான செய்திகளை நம்ம அதிகம் பார்த்திருப்போம் இல்லையா? இந்த நிலையில் தான் தமிழ்நாடு முழுவதும் பொது இடங்கள், மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் உள்ளாட்சிக்கு சொந்தமான இடங்கள்ல அனுமதியின்றி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், சாதி மத அமைப்புகள் மற்றும் சங்கங்களுடைய கொடி கம்பங்களை 12 வாரங்கள்ல அகற்ற வேண்டும் என சமீபத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவுக்கு எதிராக சிபிஎம் கட்சி தரப்புல இருந்து உச்சநீதிமன்றத்துல கடந்த வாரம் மேல்முறையீட்டு மனு என்பது உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தான் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தது. குறிப்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சாலையோரங்கள்ல கொடி கம்பங்களை அகற்றக்கூடிய விவகாரத்துல முன்னதாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவுக்கு நாங்கள் இடைக்கால தடை விதிக்கிறோம் என நீதிபதிகள் தெரிவித்தார்கள். அதே நேரத்துல இந்த வழக்கு தொடர்பாக தமிழ்நாடு அரசு பதிலளிக்க வேண்டும் என நோட்டீஸ் பிறப்பித்து இந்த வழக்கு என்பதை ஒத்திவைத்திருக்கிறார்கள். முன்னதாக சிபிஎம் கட்சியானது இந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்யப்படும் போது கருத்து சுதந்திரத்தின்படி அரசியல் கட்சிகள் தங்களுடைய அடையாளங்களை வெளிப்படுத்துவதற்கு உரிமை இருக்கிறது, ஆனால் அடையாளங்களை பொதுவெளியில் காட்சிப்படுத்த தடை விதிப்பது அதன் நோக்கத்தையே சீர்குலைக்கிறது என்றெல்லாம் மனுவில் தெரிவித்திருந்தார்கள். இந்த மனுதான் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தலைமையில விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே வழக்குல நாங்கள் முதற்கட்டமாக இடைக்கால தடை விதிக்கிறோம் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை உத்தரவுக்கு எதிராக. அதே நேரத்துல இந்த மனு தொடர்பாக தமிழ்நாடு அரசு பதிலளிக்கப்பட வேண்டும், அதன் பிறகு வழக்கை விசாரணைக்கு முழுவதுமாக எடுத்துக்கொள்ளலாம் என தெரிவித்து நீதிபதிகள் வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டதோடு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை உத்தரவுக்கும் இடைக்கால தடை விதித்து உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார்கள். உமா.
உங்களோட விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.